உழைப்பிற்கு சொந்தக்காரர்கள் ரிஷபராசி அன்பர்கள். பாசத்திற்கு அடிமையானவர்கள் ரிஷபராசி அன்பர்கள். பத்தாம் இடத்தில் ராகு வர்றார். இதை விட ஜாக்பாட்டு உங்களோட குரு பயிற்சி, உங்க சனி பயிற்சி ரொம்ப கிளாஸா இருக்கு, டாப்பா இருக்கு. சரி, நாலுல இருக்கிற கேது என்ன சார் செய்யும்? உங்க தாயாருக்கு ஹெல்த் ப்ராப்ளமா இருந்தா இனி ஹெல்த் ரெடி ஆகும். ஹெல்த் நல்லா தான் இருக்காங்கன்னா ஏதாவது ஒரு டிஸ்டர்ப் பண்றதுக்கு வாய்ப்பு. வீடு, இடம், நிலம், வாகனம், சொத்துக்கள் சார்ந்து ஏதாவது பிரச்சனையில் வில்லங்கம் இருந்தா சரியாகும். எனக்கு வில்லங்கம் எதுவும் இல்லை சார்னா இனி வாங்குற புது சொத்துல கவனிச்சு வாங்கலைன்னா வில்லங்கம் வரும். வாகனம் சூப்பரா போய்கிட்டு இருக்கு சார்னா ரிப்பேர் ஆகும், பழுதாகும். வாகனம் பிரச்சனையாவே இருக்கு சார்னா சரியாகும். ஏன்னா rahu ketu வந்து தோசை திருப்பி போடும். ஒரு விஷயத்தை பிரச்சனையிலிருந்து நல்லா இல்லைன்னா நல்லா இருக்கும், நல்லா இருக்குன்னா கெடுக்கும். இதுதான் உங்களோட வேலை. rahu ketu நிழல் கிரகங்கள். ஏன்னா அவங்க ஆன்டி கிளாக்ல சுத்திட்டு வராங்கன்னு நான் பேசியிருக்கேன். அதெல்லாம் நம்ம இங்க சொல்லலாம்.